அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக். இன்று மிக முக்கியமான காணொலியோடு வந்திருக்கிறோம். பல வருடங்களாக இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் 2009ஆம் ஆண்டு மே 18ஓடு முடிவுக்கு வந்திருந்தது. 30 வருடங்களாக தனிநாடு கோரி போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் செயற்பாடுகள் இலங்கையில், அதாவது வடகிழக்கு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் முற்றாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. 2009 மே 18ஆம் திகதி நந்திக்கடல் பகுதியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் வே.என். பிரபாகரனுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக இலங்கை இராணுவம் அறிவித்திருந்தது. யுத்தம் முடிந்து பல வருடங்கள் இன்றுடன் கடந்துவிட்டது. ஆனாலும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய செயற்பாடுகள் இலங்கையில், குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் இல்லை. ஆனாலும் இந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கதைகள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய நாமம் என்றும் ஓய்ந்த பாடில்லை. பெரும்பாலும் அதிகளவாக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பல விடயங்களை, தமிழீழ விடுதலை புலிகளுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பல விடயங்களை தெரிவித்து வருகின்றார்கள். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களை படுகொலை செய்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இறுதி யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய அதிகாரிகள் தற்போது இந்த ஆட்சி மாற்றங்களுக்கு பின்பு ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு தாங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த போரை நடத்தியவர்களுக்கிடையே ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக அவர்கள் அன்று என்ன நடந்தது, மனித குலத்திற்கு எதிரான செயற்பாடுகளை செய்ய யார் தூண்டிவிட்டார்கள் போன்ற விடயங்களை தற்போது வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் மிக முக்கிய தளபதியான இறுதிப் போரை வழிநடத்திய இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா பல விடயங்களை மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச தொடர்பில் பல விடயங்களை வெளிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் சர்ச்சை கருத்துக்களை யூடியூப் தளம் ஒன்றிற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவினால் விடுதலை புலிகளுக்கு பெருந்தொகையான பணம் வழங்கப்பட்டிருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவில் இருந்து துப்பாக்கிக்கான தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டது. அதேபோன்று நிலைமை குறித்து, இந்த அவசர கால நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவிடம் தெரிவித்திருந்தோம். அதற்கு அவர், சீனாவிலிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்து வருகிறோம், எனவே தோட்டாக்களை சீனா எங்களுக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கோட்டபாய ராஜபக்ச அப்போது தெரிவித்ததாக சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். அதே போன்று பசில் ராஜபக்சவுடன் கலந்துரையாடல்களுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி.பி. ஜெயசுந்தரவுக்கு சொன்னார், ஒரு தேவை ஒன்று இருக்கிறது, உடனடியாக இராணுவ தளபதிக்கு 100 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்குமாறு கூறியிருந்தார். ஆனால் 5 நிமிடங்களில் அந்த 100 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தயார் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அதன் பின்பு பசில் ராஜபக்சவுடன் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் 1 மணி நேரத்திற்கு அதிகமாக இடம்பெற்றது. அதன் பின்பு 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகளுக்கு பெரும் தொகையான பணம் வழங்கப்பட்டதை பின்பு பசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டதாகவும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதனை உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்க தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பெரும் பலமாக திகழ்ந்த கடற்புலிகள் பயன்படுத்தும் டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவுக்கு பணம் வழங்க வேண்டும் எனவும் அதற்காக 2 மில்லியன் வழங்குமாறும் கோரியுள்ளனர். அதற்காக அந்த அமைப்புக்கு நிதி வழங்கப்பட்டது. இந்த நிதி வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அது எந்த நாடு என்பதனை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. அதிலிருந்துதான் அதிகளவான தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கி இருந்தன. ஏராளமான கடற்படை வீரர்கள் கொலை செய்யப்பட்டனர். இது ஒரு தேச துரோக செயல் இல்லையா? அதே போன்று மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை என்றும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பெருந்தொகையான பணம் மஹிந்த ராஜபக்சவால் வழங்கப்பட்டது. அந்த பணம் விடுதலை புலிகளினுடைய பெரும் பலமாக திகழ்ந்த கடற்புலிகளை மீண்டும் மெருகூட்டுவதற்காக, டோரா படகுகளை வாங்குவதற்காக அந்த பணம் வெளிநாடு ஒன்றில் வைத்து அவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். மேலும் பல ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது தொடர்பாகவும் இந்த செய்தியில் சுருக்கமாக பார்ப்போம். அதே போன்று சரத் பொன்சேகா மிக முக்கியமான விடயம் ஒன்றையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். 2009ஆம் ஆண்டு மே மாதம் இறுதிக்கட்ட யுத்தம் முள்ளிவாய்க்காலில் மிக மூர்க்கத்தனமாக ஆக்ரோஷமாக இடம்பெற்று வந்த நிலையில் விடுதலை புலிகள், தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களை தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களை உடனடியாக பாதுகாப்பாக இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் செல்லுமாறு பணித்திருந்தார்கள். அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தமிழ் மக்கள் அதிகளவானோர் வெள்ளை கொடியுடனும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய முக்கிய உறுப்பினர்கள், முக்கிய தளபதிகளும் வெள்ளை கொடியுடனும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இராணுவத்தினுடைய கோரிக்கையை மேற்று அவர்கள் ஆயுதங்களை கைவிட்டு பொதுமக்களுடன் இணைந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆகவே வெள்ளை கொடியுடன் வருபவர்களை உடன் சுட்டுத் தள்ளுமாறு அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச இராணுவ தளபதிக்கு உத்தரவிட்டிருப்பதான ஒரு செய்தியையும் சரத் பொன்சேகா வெளிப்படுத்தி இருக்கிறார். உடனடியாக வெள்ளை கொடியோடு வருபவர்களை, வெள்ளை கொடியோடு சரணடைபவர்களை உடனடியாக சுட்டுத் தள்ளுமாறு கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பாவித்து அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச உத்தரவிட்டிருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்றது போர்க்குற்றம்தான், இனப்படுகொலைதான் என்று சர்வதேச தமிழ் சமூகம் போராடி வரும் நிலையில் இந்த சரத் பொன்சேகா, அதாவது ஈழப்போரை, அதாவது இறுதிப் போரை வழிநடத்திய முக்கிய தளபதியாக காணப்படும் சரத் பொன்சேகா இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருப்பது நீதி கேட்டு தற்போதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி இரவு 9:30க்கு தான் நான் சீனாவில் இருந்து இலங்கை திரும்பி இருந்தேன். இறுதிப் போர் 17ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் 17ஆம் தேதி காலை முதல் கோட்டபாய மற்றும் பசில் ராஜபக்ச அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார்கள். எனினும் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரிவிக்கவில்லை. இவ்விடயங்கள் தொடர்பில் பின்னரே அறிய கிடைத்தது என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார்.